வணக்கம் மக்களே, நான் உங்கள் சி கே ரோய் கயன். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இப்போ வந்து வெள்ளவத்தை பீச்சில் நிற்கிறோம். இப்போ போய்க்கொண்டு நிற்கிறோம். இப்போ பாருங்க, இப்போ வெள்ள டே வெள்ளவத்தை என்ன ரோட்?
ஸ்டேஷன்.
ஸ்டேஷன் ரோட்டால போய் அதாலே போகணும்.
அதான் ஸ்டேஷன். மஞ்சள் போர்டு ஆணைதான்
அந்த கார்காரம்
சொல்லு. மஞ்சள் போர்டில் தான் கதைக்கிறதா விலங்கு.
மஞ்சள் ஓ அதுக்கு விளங்கதான். இது என்ன
விலை கொண்டதான் மாறணும், சும்மா மாறக்கூடாது.
இப்ப அலை கூட வாக்குறாங்க. இந்த வெள்ளவத்தை என்ன பீச் இது?
இது விலங்கு
இல்லை, விளங்குறதுக்கு தான் அடுக்கிறேன். என்ன வா இங்க ஆத்துல
மாறணும்.
வெள்ளை கொண்டமா.
மாறினா இடிச்சு எடுத்து போயிடும்.
இது முதல் முதலா இந்த சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. எனக்கு ஆதரவாதார அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். காருக்கு காத்து போட்டது. இப்ப டேய், இது என்ன பீச்சரா குமார்? வெள்ளவத்தை. இப்போ வந்து நாங்கள் வெள்ளவத்தை பீச்சுக்கு இதால கடந்து போய்க்கொண்டு போக போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம பெல் பட்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எனக்கு ஆதரவு தர அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நிப்பாட்டுறாங்க இல்லையே? வா, நல்ல வியூ உண்டு. Wow, fantastic line is wow. பாரு, ஆத்துல தான் இருக்கு. டேய், அதுங்க அதுக்காக போகாம ஏன்னா இதை எப்படி கிட்ட போய் எடுக்கணும் அந்த ஆத்துல. எவ்வளவு அழகா அலை அடிச்சு. டேய் குமார், இங்க வா. நீதான் கடலுக்கா குதிச்சு சாவணுமா? இங்க வா டேய். அம்மோ, இங்க வா. இது ஏறா, நான் போக போறேன். இப்படி இதை புரியுது, இதை எப்படி புரியுது?
போன முடிங்க. அமர்த்த தேவையில்லை.
அது சைனாக்காரன் கல்பனா.